வணக்கம், வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ எடப்பாடிக்கு ஏற்றம் தருமா செயற்குழு கூட்டம் அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள், ஒருவேளை அவர் ஏமாற்றப்படுவாரா, சில செயற்குழு உறுப்பினர்கள் வந்து அதை புறக்கணிப்பார்களா அப்படிங்கிற செய்திகள்லாம் வருது. பட் இன்னும் இன்னைக்கு என்ன தேதி, பதினொன்று, இன்னும் ஃபைவ் டேஸ் ஃபோர் டேஸ் நடுவில் இருக்குது. ஸோ ஐந்தாவது நாள் இந்த பொதுக்குழு செயற்குழு கூட போகிறது. ஸோ இது வந்து எடப்பாடியோட மாஸ்டர் பிளான் என்ன, சசிகலா மற்றும் ஓபிஎஸ்ஐ பற்றி பேசப்போவதே இல்லை அப்படின்லாம் செய்திகள் வருகிறது. ஸோ இதை பற்றி விரிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஆனால் எடப்பாடி அவர்களுக்கு வந்து இந்த செயற்குழு கூட்டம் தன்னுடைய தலைவர் பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்கான ஒரு முயற்சி. அதுக்காக தான் எடப்பாடி அவர்கள் வந்து செயற்குழுவை கூட்டுகிறார். ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை செயற்குழு கூட்டணும், ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை பொதுக்குழு கூட்டணுங்கிறது தேர்தல் ஆணையத்தோட விதியாக இருந்தாலும் பல காலமாக செயற்குழு கூடவில்லை அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பட் இந்த முறை கூடுவதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, எடப்பாடி அவர்களுக்கு அந்த தன்னுடைய பதவி மீதான ஒரு சந்தேகம் வந்திருக்கிறது. மக்கள் வந்து நம்மளை ஆதரிப்பாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கிறது. ஸோ அந்த வகையில வந்து சில விஷயங்களை செய்யலாம் அப்படின்னு சொல்லி அவர் முடிவெடுத்திருக்கார். அதுல குறிப்பா வந்து ஓபிஎஸ்க்கும் சசிகலாவுக்கும் இடமில்லைன்னு சொல்றதுக்கான வார்த்தைகளும், அதே போல செயற்குழு உறுப்பினர்களோ எம்எல்ஏக்களோ மாவட்ட செயலாளர்களோ ஓபிஎஸ் சசிகலாவை பற்றி பேசக்கூடாது அப்படின்னு சொல்லியே செயற்குழு கூட்டத்தை நடத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தனக்கு எதிராக பேச யாராவது முன்னாள் அமைச்சர்கள் முடிவு செய்தார்களே ஆனால் அந்த முடிவையும் அவர்கள் மாற்றிக்கொள்ளும் வகையில இந்த செயற்குழு கூட்டம் இருக்கும். அதாவது அனைத்து அதிகாரமும் எடப்பாடி பழனிசாமி இடம்தான் அப்படிங்கிற மாதிரி அந்த செயற்குழுவை கொண்டு செல்ல முடிவெடுத்திருக்கிறார்கள் அப்படின்லாம் சொல்லப்படுதுங்க. ஒருவேளை அந்த மாதிரி போச்சு அப்படின்னா ஒரு சில எதிர்ப்புகள் கிளம்பலாம். அது ஒரு பெரிய அளவுல இருக்காது அப்படின்னு தான் எல்லாருமே சொல்றாங்கல்ல. ஒரு ஒரு சாரார் வந்து எடப்பாடிக்கு எதிராகவும் ஒரு சாரார் வந்து எடப்பாடிக்கு ஆதரவாகவும் பேசுவாங்க. அப்படி இருக்கும்போது சில பிரச்சனைகள் வரும் அப்படின்லாம் சொல்றாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப குறைவு அப்படின்னு தான் சொல்றாங்க. அதுக்கு சில காரணங்கள் சொல்லப்படுகிறது. என்ன காரணங்கள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் செயற்குழு உறுப்பினர்களோ அல்லது பொதுக்குழு உறுப்பினர்களோ அவருடைய ஆதரவாளர்கள் தான் அதிகம். அதனால வந்து பெரிய இஷ்யூலாம் இருக்காது. முன்னாள் அமைச்சர்கள் ஒரு சிலர் குறைகள் இருந்தாலும் அவர்கள் வந்து அதை பெருசா காட்டிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி தகவ தகவல்கள் வந்து கொண்டிருக்கிறதுங்க. ஸோ அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனைலாம் எதுவும் இருக்காது அப்படின்னு தான் எல்லோரும் சொல்றாங்க.
ஆனால் ஒரு சிலர் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல முன்னாள் அமைச்சர்கள் C V Shanmugam, Velumani, K P Munusamy, Kamaraj இவங்கெல்லாம் வந்து இன்னும் அந்த அதிருப்தியில இருக்காங்க. ஸோ அதை சரி செய்வதற்கான ஒரு விஷயத்தை எடப்பாடி செய்யவில்லை என்றால் நிச்சயமாக வந்து அந்த செயற்குழுல பிரச்சனைகள் இருக்கும். அவங்க சொல்ற சில விஷயங்களை செய்ய செய்ய அவர்கள் எதிர்பார்ப்பார்கள். அப்படி செய்யாத பட்சத்தில் அதுல சில பிரச்சனைகளை அவர்கள் அவர் எடப்பாடி அவர்கள் வந்து எதிர்கொள்ளலாம் அப்படின்ற ஒரு தகவலும் இருக்கு. ஸோ இந்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா எடப்பாடி அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவாக தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. அதாவது அவர் கிட்டத்தட்ட ஒரு ஏற்றத்தை தருகிற அடுத்த லெவலுக்கு போகிற மாதிரி தான் இருக்கு. அதே போல் பாஜகவில் வந்து இந்த முறை நான் வந்து ஒரு தடவை ஒரு பாஞ்சு நாள் முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. என்டிஏ சார்பாக முதல்வர் வேட்பாளர் ஓபிஎஸ் அப்படின்னு சொல்லி நான் போட்டிருந்தேன். கிட்டத்தட்ட அந்த மாதிரி விஷயங்கள் தான் நடக்குது. இப்போ சமீபத்தில் கூட தந்தி டிவில ஏதோ ஒன்று போட்டிருந்தாங்க. தமிழ்நாட்டோட தேசிய என்டிஏ தேசிய கூட்டணியோட தலைவர் வந்து ஓபிஎஸ், முதல்வர் வேட்பாளரும் அவர் தான் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போக போறதா சில செய்திகள். அப்படி இருந்தால் தென் மாவட்டங்களில் ஒரு பாசிட்டிவான வாக்கு வங்கியை நாம் பெறலாம் அப்படின்னு அவங்க பாஜக கருதுகிறது அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கு. ஒருவேளை அதிமுகவோட கூட்டணி முடியல அப்படின்னா கண்டிப்பா இந்த மாதிரி விஷயங்களை பாஜக முன்னெடுக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ அந்த வகையில பாத்தீங்கன்னா ஒரு பின்னடைவு அதிமுகவிற்கு அப்படிங்களாம். பட் அதிமுக வந்து பாஜக இதை பாஜகவை கூட்டணியில சேர்க்குமா சேர்க்காதா, ஒருவேளை அண்ணாமலை தலைவர் பதவி விட்டு எடுக்க போறாங்களா இல்லையாங்கிறது ஒரு பக்கம். அதான் அண்ணாமலையை தவிர்த்து வேற சிலர் தலைவராக போட்டியிடுறதுக்கு முயற்சி பண்றாங்க. அதுல சரத்குமார் பேரும் இருக்கு, ஆனந்தன் ஒருத்தர் பேர் இருக்கு, வானதி ஸ்ரீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன், நயினார் நாகேந்திரன், அப்படி ஏகப்பட்ட பேரோட பேர் அடிப்படுது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி பாஜக வந்து அண்ணாமலையே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரைக்கும் வரைக்கும் வைக்கலாம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ்ஐ முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு டிடிவி தினகரன் ஒத்துப்பாரு அப்படிங்கிறாங்க. பட் பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும் கொஞ்சம் முரண்டு பிடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது ஜெயிக்க போறது இல்லை, சரி உங்களுக்கு துணை முதல்வர் தரோன்னு சொல்லிட்டு கூட அவங்க அதை செய்யலாமோ அப்படிங்கிற சந்தேகம் இருக்கு. ஆனா அதிமுக தரப்புல பாத்தீங்க அப்படின்னா தேமுதிக மட்டும்தான் அவங்களோட கூட்டணியில இருக்காங்க. பட் தேமுதிகவை மட்டும் வைத்துக்கொண்டு இவர்கள் மிகப்பெரிய அளவில் சாதிக்க முடியுமான்னு கேட்டா சற்று கடினம் தான். அது திமுகவுக்கு சாதகமாகத்தான் முடியும் அப்படிங்கிற மாதிரியான சில தகவல்கள் இருக்குங்க. அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் ஏடிஎம்கே. பட் ஏடிஎம்கேவுக்கு தன்னுடைய கட்சியை எப்படியாவது கைப்பற்ற, அது ஆட்சியை கைப்பற்ற முயற்சிக்கிற அந்த முடிவுங்கிறது வந்து ஒரு ஸ்ட்ராங்கான அலையன்ஸால தான் முடியும். அதே போல ஒருங்கிணைந்த அதிமுக இருந்தால்தான் முடியும்னு அதிமுக தொண்டர்களே பேசுறாங்க. ஒருவேளை அப்படி ஒரு ஒருங்கிணைப்பு ஏற்படவில்லை என்றால் அந்த இடத்துல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ஒரு சின்ன விஷயந்தாங்க. அந்த ஒருங்கிணைப்பு இல்லை அப்படின்னா அது அதிமுக தொண்டர்களை மனதளவில் அது பாதிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் பேசப்படுது. பட் அதையெல்லாம் அதை பற்றியெல்லாம் அண்ணன் எடப்பாடி அவர்கள் கவலைப்படுகிறாரானா கவலைப்படலைங்கிறது தான். இப்போ இன்னொரு விஷயமும் நான் சொல்றேன். அதாவது அதிமுக என்கிற ஒரு கட்சி தன்னுடைய வளர்ச்சியில மிகப்பெரிய அளவுல கிட்டத்தட்ட பத்தாண்டுகள் ஆட்சியில ஜெயலலிதா இருந்தார். பதிமூன்று ஆண்டு காலம் எம்ஜிஆர் ஜெ ஆட்சியில இருந்தார். பட் எடப்பாடி அவர்கள் மிகப்பெரிய பிரத பிரயத்தனம் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தோத்தார் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்போ வந்து அறுபத்தாறு இடங்கள் அதிமுக மட்டுமே வென்றது. ஆனா இப்போ வந்து அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அறுபத்தாறு இடங்களை பெற முடியுமா அப்படின்னு கேட்டா முடியாது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்கு. பட் சில கட்சிகள் வந்து அதிமுகவை நம்பி கூட்டணிக்கு போக விரும்பவில்லை. அதுவும் குறிப்பா திமுக கூட்டணியில இருக்கிற கட்சிகள்ல வந்து ஒரு சிலரை தவிர, அது வேல்முருகன் போன்றோர் தான் ஒரு தேவையற்ற ஸ்டேட்மெண்ட் எல்லாம் விடுறாங்க. பட் மற்றபடி திமுகவுடன் இருக்கிற கூட்டணிகள் வெளியில வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை. மற்ற அதிமுகவில் இருப்பவர்கள் இப்ப தேமுதிக இருக்காங்கன்னா தேமுதிக யாராவது ஒரு நல்ல சீட்டு கொடுக்குறாங்க அப்படின்னா அங்க பாஜகவுக்கு போகலாம், இல்லை திமுகவுக்கு வரலாம், எப்படி வேணாலும் நடக்கும். ஸோ தேமுதிகவுக்கு அந்த ஒரு இந்த கெப்பாசிட்டி இருக்குன்னு தான் நினைக்கிறாங்க. அதாவதுங்க, தென் மாவட்டங்கள்ல விருதுநகர்ல ஒரு நல்ல ஓட்டு வங்கியை ப்ரூவ் பண்ணியிருக்காரு தேமுதிக, இவர் விஜய பிரபாகரன். ஆனா அதிமுக பல இடங்கள்ல டெபாசிட் இழந்தது எங்க தென் மாவட்டங்கள்ல. ஸோ அப்படி பார்க்கும்போது தேமுதிக அங்கே ஏதோ ஒரு செல்வாக்கு இருப்பது போன்ற ஒரு களம் அமைந்திருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஆனால் அதிமுகவுடைய வாக்கு வங்கி குறைந்து கொண்டே வருகிறது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. குறிப்பா தென் மாவட்டங்கள்ல. எங்க விளவங்கோடு தொகுதியில நீங்க ஐயாயிரத்தி இரநூறு ஓட்டு வாங்குறீங்க, பாஜக ஐம்பதாயிரம் ஓட்டு வாங்குது. ஸோ ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை கால்குலேட் பண்ணுங்களேன். இப்போ யார் பெரிய கட்சி அப்படிங்கிற ஒரு பெரிய கொஸ்டின் இருக்கு இல்லையா? ஸோ இந்த இடத்துல வந்து அண்ணன் எடப்பாடி அவர்கள் அதை புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும் அப்படிங்கிறது தான். ஸோ ஒருங்கிணைந்த அதிமுகவாக இருந்தால் ஒரு நல்ல வெற்றியை பெறலாம் அப்படிங்கிறது. அதுக்கு அவர் ஒரு கேள்வி கேட்டார், அது நல்ல கேள்விதான். யார்? எடப்பாடி பழனிசாமி அவர்கள். தென் மாவட்டங்களில் ஓபிஎஸ் இருக்கும்போது நம்ம பெருசா ஜெயிக்கலையேங்க. அவர் ஜெயிச்சாரு, ஒரு எட்டு தொகுதியில் பத்து தொகுதியில் ஜெயிச்சோம், அவ்வளவுதானே. மீதியெல்லாம் நாங்கள் கொங்கு மண்டலத்துல தான் ஜெயிச்சோம்னாரு. கொங்கு மண்டலத்திலே இந்த முறை ஜெயிக்க முடியாது. ஏன்னா கொங்கு மண்டலத்திலேயே அதிமுகவுக்கு எதிரான ஒரு மனநிலை தான் மக்கள்கிட்ட இருக்கு. ஸோ அந்த வகையில வந்து அது அதிமுகவுடைய வீழ்ச்சி அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் அதிமுகவுக்கு பெண்களோட வாக்குகள் வந்து மிக பெரிய அளவுல குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, திமுகவுடைய மகளிர் உரிமை தொகையா இருக்கலாம், அல்லது அதன் மூலம் பயன்பெறுகிற பெண்களோட எண்ணிக்கை அதிகம் அதிகமாக இருக்கலாம். குறிப்பா கட்சியில வந்து எங்களுக்கு ரெண்டு கோடி ஆறு லட்சம் பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி அவர்கள் அடிக்கடி சொல்வாரு. ஆனா இது இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எண்பத்தி நாலு லட்சம் பேர் தான் அவங்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப ரெண்டு கோடி பேர் எங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஸோ இனிமேல் ரெண்டு கோடி பேர் உறுப்பினர்கள்னு சொல்வாரா எடப்பாடி? கண்டிப்பா சொல்ல மாட்டாரு. ஒரு கோடி பேருன்னு சொன்னாலே அது பொய் இல்லையா? ஸோ அந்த மாதிரி அந்த விஷயங்களை தவிர்த்து ஆக்கப்பூர்வமான விஷயங்களை அதிமுக செய்யணும் அப்படிங்கிறது தான். அப்படி செய்யும் போது மட்டும்தான் இவர்கள் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம ஆணித்தரமா சொல்ல முடியுங்க. ஒரு முக்கியமான விஷயம் அதை சொல்லி முடிக்கிறேன். ஒரு அதாவது எடப்பாடி அவர்கள் செயற்குழு செயற்குழுவில் இரண்டு மூன்று விஷயங்களை செய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஒன்று, கூட்டணியை பற்றி முடிவை அதிகாரப்பூர்வமாக எடப்பாடி தான் முடிவெடுப்பார் அப்படின்னு சொல்றது. இரண்டாவது விஷயம், சசிகலா மற்றும் ஓபிஎஸ் எக்காலத்திலும் வந்து சேர்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்றது. ஒருவேளை அப்படி சேர்க்கணுங்கிற ஐடியா இருந்தால் பொதுக்குழுவில் கூட்டி வச்சு நம்ம கேட்டுக்கலாம், பொதுக்குழு அனுமதித்தால் செய்வோம் அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். நான்காவது பாயிண்ட், கட்சியோட வளர்ச்சிக்காக நூத்தி எட்டு மாவ மாவட்ட செயலாளர்களை உருவாக்க ரெண்டு தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர்கள் அப்படின்னும், ஒரு சில இடங்களை மட்டும் மூன்று தொகுதிகள் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போகிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வருது. ஸோ அப்படி என்றால் Velumani, C V Shanmugam, K P Munusamy இவங்களோட பவர்லாம் கொஞ்சம் குறையும். பட் அதை வேண்டுமென்றே செய்கிறாரா எடப்பாடி அப்படின்னு கூட செய்ய, அது என்ன சொல்றாருன்னா, மா ஒரு ரெண்டு தொகுதி ஒரு மாவட்ட செயலாளர்னா அந்த வேகம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு அவர் நினைக்கிறார். பட் அதுவும் ஒரு வகையில ஒரு பாசிட்டிவான விஷயம் தானே. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். S Rajamanickam welcome welcome. O P S silent killer இபிஎஸ்க்குங்கிறாரு. S, அது உண்மைதாங்க. அதாவது ஓபிஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் சைலண்டாக வேடிக்கை பார்க்குறாரு, ஏதாவது நடக்கும் அப்படின்னு. நடக்குமான்னு தான் தெரியல. Welcome welcome Jayaseelan, welcome Subramaniam. நீங்கள் தான் எல்லாத்துக்கும் கரெக்டாக அப்சர்வ் பண்ணி சொல்கிறீங்க. Thank you thank you Subramaniam sir, thank you so much. Yes Shiv, அம்மாவின் அதிமுக பெண்கள் ஐம்பது எழுபத்தைந்து வயது வாக்குகள் பெரும்பாலும் ஓபிஎஸ்க்கு உள்ளது. இந்த வாக்குகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் தேர்தலில் வராததால் தான் எடப்பாடி அதிமுகவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிப்பாட்டி இருக்கு. இல்லை, அதுதான், அதாவது அதிமுகவுடைய பண்பு நலனே வந்து பெண்களோட வாக்குகள் தான். அந்த பெண்கள் வாக்குகள் வந்து மிகப்பெரிய அளவில் சரிந்து விட்டது அப்படிங்கிறது கண்கூடா தெரியுதுங்க. ஸோ அந்த விஷயத்தை வந்து அவர் இழந்துட்டார் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த புரிதல் வந்து அவருக்கு வரணும்னு நினைக்கிறேன். வருமா அப்படிங்கிறது தெரியல, பார்ப்போம். Thank you all and bye to everyone. மீண்டும் ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன். நன்றி நன்றி, thank you. ஆதரவளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி. Thank you.